வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கலாம் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் கீதா. காங்கிரசுக்கு கிழக்கு தொகுதியா? தொண்டர்கள் மகிழ்ச்சி. திருச்சி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசு அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாய் விளங்கும் எல் ரெக்ஸ் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் தொண்டர்கள் கோரிக்கை, நிர்வாகிகள் மகிழ்ச்சி. திருச்சி திருவெறும்பூதூர் தொகுதிக்குட்பட்ட காட்டூர் பகுதியில் அக்டோபர் 14 பிறந்தநாள் விழா திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நிர்வாகிகள் தலைமையில் திரு எல் ரெக்ஸ் அவர்களுக்கு கொண்டாடப்பட்டது. அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. திறப்பு விழாவிற்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு அருணாச்சலம் மன்றத்தில் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியை காங்கிரஸ் பெற வேண்டும் என்றும், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருச்சி மாநகர் மாவட்ட கட்சியின் தலைவர் அண்ணன் ரெக்ஸ் அவர்களை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்றும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம் உள்ள நிலையில் தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு தொகுதியையாவது காங்கிரஸ் கட்சி கைப்பற்றியே ஆக வேண்டும் என்ற காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் தொடர்ந்து சூளுரைத்து வருகின்றனர். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டவுடன் அதை தலைமைக்கு தெரியப்படுத்தி கட்சியின் தலைவர் அண்ணன் திரு எல் ரெக்ஸ் அவர்களை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக்கி காட்டுவோம் என தொண்டர்கள் ஆர்வத்திலும் உற்சாகத்திலும் உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் காட்டூர் கோட்டை காங்கிரஸ் கமிட்டி கோட்ட தலைவர் ராஜா டேனியல் ராய், மாநில நிர்வாகிகள் சிவா வைத்தியநாதன், மாநில செயலாளர் இலக்கிய பிரிவு திருமதி சோபியா, மாநில செயலாளர் LC துரை, துணை அமைப்பு மாவட்ட தலைவர்கள் அருள் கலியபெருமாள், மாரீஸ்வரி மற்றும் மூத்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
சொந்த இடமா கூட எதிர்காலத்தில் நம்மளுடைய ஒரு சொந்த இடமா கூட வந்து வாங்கக்கூடிய அளவில் வந்து நம்ம வளர்ச்சி பெறணும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் காட்டூர் பகுதியில் வந்து ஒரு 5 வார்டுகளும், பக்கத்தில் அரியமங்கலம் பகுதியில் வந்து ஒரு 5 வார்டுகள், கிட்டத்தட்ட 10 வார்டுகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ வளர்ச்சியை நோக்கி அப்படின்றது வந்து இந்த 10 வார்டில் நம்மளுடைய ஆட்கள் வந்து அதிகமாக போக போக தான் நமக்கு வந்து வளர்ச்சி கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த டேபிளில் இன்னைக்கு வந்து சாக்லேட் இருக்குது, நாளையிலேருந்து நியூஸ் பேப்பர் இருக்கும், நாளை கழிச்சு BLA 2 இருக்கும், அதுக்கப்புறம் ஓட்டர் லிஸ்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டு இங்கே உட்காரணும். அதனால் உழைப்பு மேலே இருக்குது. வெளியிலேருந்து ஃபோட்டோ வரக்கூடிய பேட்டிகளும் உள்ள வாங்கலாம். நல்ல ஒரு தைரியமாக இந்த அளவுக்கு இருக்குது. சேர் ரொம்ப சும்மா ஃப்ரீயாக இருக்கலாம். ஒரு குழம்புலாம் சும்மா வந்து உட்கார மாட்டாங்க. நல்லா அருமையான ஒரு லொக்கேஷன் இதெல்லாம். அதனால வந்து அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும் என்றால் இந்த அடுத்தடுத்த வளர்ச்சி இன்னும்.